குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஜூன் மாதம் கும்பராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை டீட்டெயில்டாக அந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது எப்படி சொல்கிறோம் அப்படின்னா, இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் கும்பராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது, அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, அது எந்த மாதிரியான மாற்றங்களை உங்களுக்கு தர இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை தான் அந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் கும்பராசிக்கு இருக்குது அப்படின்னா, ராசிக்குள்ளேயே ராகு பகவான், ராசிக்கு 2ஆம் இடத்துல சனி, ராசிக்கு 3ஆம் இடத்துல சுக்கிரன், ராசிக்கு 4ஆம் இடத்துல சூரியனும் புதனும் இணைவு, ராசிக்கு 5ஆம் இடத்துல குரு, ராசிக்கு 6ஆம் இடத்துல செவ்வாய் நீசமாக, ராசிக்கு 7ஆம் இடத்துல கேது பகவான். இந்த கிரகநிலைகளின் அடிப்படையில் தான் இந்த மாதமானது பிறக்குது. மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுதுன்னா, ஜூன் மாதம் 6ஆம் தேதி 2 கிரகங்களுடைய பயிற்சி நடக்குது. செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்திலிருந்து 7ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. அதே நேரத்தில் புதன் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் அதிபதி 4ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகுது. 5ஆம் இடத்துல புதன் பலம் அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை, அற்புதமான ஒரு நிகழ்வு. செவ்வாயுமே 6 கூடியவர் 7ல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். செவ்வாயினுடைய பார்வை, குருவினுடைய பார்வை உங்கள் ராசிக்கு கிடைக்குது. புதன் உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆனதுக்கப்புறம் ஜூன் மாதம் 22ஆம் தேதி ராசிக்கு 6ஆம் இடத்துக்கும் கடகராசிக்கும் புதன் பயிற்சி ஆகுது. ரெண்டாவதா இந்த மாத பகுதியில், அதாவது ஜூன் மாதம் 15ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு 4ஆம் இடத்துலேருந்து சூரியன் பயிற்சி ஆகிறார். 7ஆம் அதிபதி 5ல். நிறைய நன்மைகள் 7 கூடியவர் 5ல் இருக்கிறது. இந்த மாத கடைசியில் 29ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துலேருந்து 4ஆம் இடத்துக்கு சுக்கிரன் பயிற்சி ஆகுது. இதுதான் இந்த மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகள். இதனால என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது, அந்த என்னென்ன விஷயங்களை நம்மளுக்கு தரப்போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முதல்ல இங்கே பார்த்துட்டு இருக்கிற SRII BALA ASTRO TV, பேசுறது குருமணிகண்டன். என்னுடைய நம்பர் 7339123436. அடிப்படை ஜோதிட வகுப்பு இலவசமாக எடுக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கோம். வரக்கூடிய ஜூன் மாதம் 3ஆம் தேதி அந்த வகுப்பானது துவங்க இருக்குது. ஆன்லைனில் தான். அது என்ன பேஸில் அப்படிங்கிறதுல வாட்ஸ்அப்பில், டெலிகிராமில் இருக்கலாம், இல்லை ஜூமில் இருக்கலாம். ஏதோ ஒரு வகையில் முதல் 10 நாட்கள், அது ஜூன் 3ஆம் தேதியிலிருந்து 10 நாட்கள் ஜோதிட வகுப்பு கண்டிப்பாக எடுக்க போகிறோம். அடிப்படை ஜோதிட வகுப்பு. இதில் என்னென்னவெல்லாம் நீங்கள் கற்றுக்க போகிறீங்க அப்படின்னா, கிரக காரகத்துவம், பாவ காரகத்துவம், தசாபுத்தி அமைப்புகள் என்ன, ராசி ஒவ்வொரு ராசிக்கு உண்டான தத்துவங்கள் என்ன, வக்ரம், அஸ்தமனம், நீசம், மூலத்திரிகோணம், வர்க்கோத்தமம், இப்படி அந்த ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய ஜோதிட சொல் விளக்கங்களை பற்றி பார்க்க போகிறோம். இதற்கு முன்னாடி நிறைய வகுப்புகளாக ஜோதிட வகுப்புகள் எடுத்துட்டோம் ஆன்லைனில். எல்லாமே பேமெண்ட் பண்ணி தான், தட்சணை இருக்குது எல்லா வகுப்புகளுக்கும். இந்த டைம் தான் ஃப்ரீ கிளாஸ் எடுக்கலான்ட்டு. முன்னாடி ஒரு தாம்பூல பிரசனம் அப்படிங்கிறது ஃப்ரீயாக எடுத்தோம். இப்போ வந்து இந்த வகுப்பு ஜோதிட அடிப்படை. ஏன்னா எல்லாத்துக்கும் அடிப்படை தெரிஞ்சிருக்கணும் கண்டிப்பாக. எப்படி ஒரு ஃபர்ஸ்ட் எய்டு தெரியுது, காய்ச்சல்னா பேராஸ்டமல் போடுறோம், சளினா சிட்ரசன் போடுறோம், அந்த மாதிரி அடிப்படை ஜோதிடம் எல்லாத்துக்கும் தெரியணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. ஸோ அது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சேரும்னு நினைக்கிறேன். இந்த வகுப்பில் நீங்கள் படிக்கிறதுக்கு உங்களுக்கு குவாலிஃபிகேஷன் என்ன அப்படின்னா, தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். அதை விட முக்கியமான ஒரு குவாலிஃபிகேஷன், உங்களுக்கு ஜோதிடம் கற்றுக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் முழுமையாக இருக்கணும். இருந்தால் தான் இப்போ நான் என்கிட்ட படிக்கிறீங்கன்னா அது உங்களுக்கு வேல்யூ தான் கண்டிப்பாக. நீங்கள் எங்கெங்கேயோ அடிப்படை படிச்சுட்டு எதுலேயும் பலன் சொல்ல முடியல, இன்னும் ஜோதிடத்தில் தலையும் தெரியல வாழும் தெரியல அப்படின்ட்டு இருக்கிற சூழ்நிலைகள்லாம் தாண்டி இந்த 10 நாள் எல்லாத்தையும் உங்களுக்கு புரிய வச்சுடுவேன். 10 நாள் முடியும் போது உங்களுடைய ஜாதகத்தை நீங்களே பார்த்து பலன் சொல்லலாம். உங்களுக்கு நீங்களே பார்த்துக்கலாம். செல்ஃப் ட்ரீட்மெண்ட், செல்ஃப் ப்ரொடக்ஷன் முடியும் உங்களால். அந்த மாதிரியான வகுப்பாக அது இருக்கும். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் அதை கலந்துக்கலாம். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லை விருப்பம் இல்லை அப்படின்னா விருப்பம் இருக்கக்கூடிய நபருக்கு ஷேர் பண்ணுங்கள், போதுமானது. கும்பம், இந்த மாதம் கும்பராசிக்கு பொருளாதார அமைப்புகள் எப்படி இருக்குது? ரெண்டாம் இடத்துல தான் சனி பகவான் இருக்கார். பொருளாதார ராசியில் ரெண்டாம் இடம் தனம், வாக்கு, குடும்பம். அதற்கு சனியினுடைய தொடர்பு வந்தாச்சு, ராசி அதிபதியினுடைய தொடர்பு. எந்நேரமும் பொருளாதாரம் ஈட்டுவதற்கு என்ன வழி, இதை மட்டுமே மனசு தேடிட்டு இருக்கும். 10 நாள் நல்ல ஆர்வமாக அதில் செய்வீங்க. 10 நாள் அப்படியே டவுன் ஆகிடும். சரி போய் சம்பாரிச்சு என்ன பண்ணுறது, இருக்கிறத வச்சு சந்தோஷமாக இருந்தால் சரி அப்படின்னு 10 நாள் நினைப்போம். அடுத்த நாள் பார்த்தா மறுபடியும் வேகம் வந்துடும். சேமிக்கணும், சம்பாதிக்கணும், செலவுகளெல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும், கையிருப்பு வேணும், நகையை சேர்த்தணும், வீடு வாங்கணும், வண்டி வாங்கணும், வாங்கணும், குடும்பத்தில் இருக்கிற எல்லாத்தையும் நல்லபடியாக பார்த்துக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும், குடும்பம் முக்கியம். ஸோ இது எல்லாம் மைண்டில் தோணும். 10 நாள் ஓடோன்னு ஓடுவோம். கரெக்டாக அந்த 10 நாள் முடிஞ்சு 15 நாள் முடிஞ்சு குடும்பத்தில் ஏதாவது சின்ன சின்ன சிக்கல் வந்துடும், நம்மளை கொஞ்சம் கடுசாக பேசிடுவாங்க. இல்லை நம்ம வாய் இருக்க மாட்டோம், அது இதுன்னு பேசிடுவோம். ரெண்டாம் இடத்துல வாக்குஸ்தானத்தை சொல்லி இருந்தால் வாயை கரெக்டாக வச்சுக்கணும். அது இதுன்னு பேசுகிறோம்னா சண்டை வந்துடும், பார்த்துக்கிடுங்க. ஏன்னா 6ஆம் தேதிக்கு மேலே செவ்வாயோட பார்வையும் சனிக்கு இருக்குது. நம்மளே வண்டி சண்டைக்கு இழுப்போம். நம்மளே வாயை வச்சுட்டு கம்முன்னு இருக்கணும். உங்களோட நல்ல எண்ணங்கள் மற்றவர்கள் பார்வைக்கு தவறாக புரியும். உங்களுடைய வாயில் இருந்து வரக்கூடிய வார்த்தைகளால் நல்லா புரிஞ்சுக்கணும். மனசு நல்லா தான் இருக்கும், சுத்தமான மனசு கும்பராசிக்காரங்க.
ஜீவகாருண்யம் உடையவர்கள். மனிதர்களுக்கு ஜீவகாருண்யம் பார்க்கலாம், புழு பூச்சிக்கு பூனை நாய்க்கெல்லாம் ஜீவகாருண்யம் பார்க்கும் கும்பம். நல்ல மனிதர்கள், மனசார யாருக்கும் கெடுதல் நினைக்கக்கூடாதுன்னு ஆள் மனசில் அந்த கொள்கை இருக்கும் எப்பவுமே. தெரிஞ்சோ தெரியாமலே யாரையும் கஷ்டப்படுத்திடக்கூடாதுன்னு. ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலை உங்கள் வாயால் தான் எதிரிகளை உருவாக்கிறீங்க அப்படிங்கிறது சொல்லுது. நாவடக்கம் கண்டிப்பாக அவசியம். என்னதான் சம்பாரித்தாலும் நாவடக்கம் இல்லைன்னா குடும்பத்துக்குள்ள பிரச்சனைகள் வரும். கணவன் மனைவி ரெண்டாவது, குடும்பத்துக்குள்ளேயே பிரச்சனை வரும். நம்மளுக்கு எல்லாருமே எதிரியாக மாறிடுவாங்க. நம்ம மட்டும் தனிமரமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா ஆல்ரெடி ராகு ராசிக்குள்ளே இருக்கிறார், குருவோட பார்வை இருக்கிறனால கொஞ்சம் தப்பிக்கிறீங்க. முதல்ல மனசு தெளிவாயிடும். எது பண்ணணும், எது பண்ணக்கூடாது, எது பண்ணால் சரி, எது பண்ணால் தப்பு, நம்ம எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிளியர் ஆகிடுவீங்க. இதுக்கு முன்னாடி நிறைய குழப்பங்கள் இருந்தது சார்ந்த விஷயங்கள்லாம் இப்போ தெளிவாயிடுறீங்க. காசு பணம் சேமிக்கணும், எதை செஞ்சால் வெற்றி கிடைக்கும், எதை செஞ்சால் லாபம் கிடைக்கும், நம்ம வளர்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற எல்லா சிந்தனையும் இந்த காலகட்டம் மனசுக்குள்ளே வந்துடும். அதில் தெளிவாயிடுவீங்க. ஆனால் பேச்சுனால தான் கொஞ்சம் உங்களுடைய தகுதி குறைக்கப்படுது, கொஞ்சம் வீக்னஸ் ஆகுறீங்க. அதில் தெளிவாக இருங்க. மற்றபடி சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும், நிறைய சம்பாரிச்சிடுவீங்க. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை வேணும். உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை, என்ன அக்கறை வேணும்? டைஜஷன் இஷ்யூ வரும், கண்டதை சாப்பிட்றது. ஆல்ரெடி ராசிக்குள்ள சனியும் இரண்டாம் இடத்துல ராகு இருக்கும்போது கடந்த நாட்கள்லேயே அந்த பிரச்சனைகள்லாம் வந்துடுச்சு. சரியாக டைஜஷன் ஆக மாட்டேது, சாப்பிட்டா வயிறு ஊதிக்குது, மோஷன் போகிறதும் சிரமம், ப்ளீச் ஆகிட்டு அதாவது ஏப்பம் வந்துகிட்டே இருக்குது, வாமிட்டிங் சென்சேஷன் இருக்குது, சீக்கிரம் ஜீரணமாகலையோ அப்படிங்கிற ஒரு உணர்வு, எந்த வேலையும் வெடுக்குன்னு செய்ய முடியல, அங்கங்கே ஏறலாக் ஆகிடுது. இந்த மாதிரி நிறைய கம்ப்ளைண்ட்டு கும்பராசிக்கு இருந்து நீங்கள் எத்தனை வயசாக இருந்தாலும் சரி இது இருந்திருக்கும். ஆனால் காற்று ராசி கும்பம், அந்த அதிபதி அங்கேயே இருந்திருக்காரு. அந்த காற்றுனால பிரச்சனைகள் இருந்திருக்கும் உடலில், ஜீரணமும் சரியில்லாமல் இருந்திருக்கும். ஏன்னா செவ்வாய் நீசமாக இருந்தது கடந்த நாட்கள். ஸோ ரொம்ப ஒரு உடல் ரீதியாக கொஞ்சம் ரொம்பவே கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டம் தான் அது. ஓகே, செப்டம்பர் வரைக்கும். அதுக்கப்புறம் குருவினுடைய பார்வை ராசி அதிபதிக்கு கிடைக்குது, சனிக்கு கிடைக்குது. அப்போது பெட்டராக இருக்கும் அந்த விஷயங்கள் எல்லாம். குடும்பத்திலேருந்து பிரச்சனைகள் தீரும், எல்லாமே நல்லபடியாக இருக்கும். அதை அப்போ பார்ப்போம். ஆனால் இப்போ இந்த மாதம் கரெக்டாக இருங்க. ஓகே, கணவன் மனைவி உறவு எப்படி இருக்கும்? உங்களை விட உங்களோட வாழ்க்கை துணை ரொம்ப பிடிவாதம் பிடிப்பாங்க. ஒன்றுமே இல்லாத விஷயமா இருக்கும், ரொம்ப பிடிவாதம் பிடிப்பாங்க, சொன்னால் கேட்கவே மாட்டாங்க. அது 6ஆம் தேதிக்கு மேலே என்ன சொல்கிறது, ஆடுற சாமி காலில் சலங்கை கட்டி விட்டா இன்னும் 4 ஸ்டெப் போடுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சலங்கை கட்டி காலில் சலங்கை கட்டி விட்டு ஆட சொன்னால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி வாழ்க்கை துணை ஆடும். அதே போல் கணவன் மனைவிக்குள்ளே அந்த உடல் ரீதியான அந்த உறவு அப்படிங்கிறது வந்து இப்போ வாழ்க்கை துணையினால் அதில் பெருசாக நாட்டத்தை கொண்டு வர முடியாது. சன்னியாச எண்ணம் அதிகரிக்கும். கோயில் குளத்துக்கு போகலாம், முடிக்கலாம், அப்படி இப்படின்ற எண்ணம் இருக்கும்போது ரெண்டு பேரும் கூடலாம் சந்தோஷமாக இருக்கலாங்கிற எண்ணம் வராது.
ஸோ இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு கும்பத்துக்கு அது தேவையும் இல்லை அப்படின்ற மாதிரி யாரோ ஒரு மனநிலைமை. திருமணம் அதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, வாழ்க்கை துணை அமையுமா அப்படின்னு பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா பாருங்க, குருவோட பார்வை இருக்கிறதுனால மனசுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு வரனை உங்களால் பார்க்க முடியும் இந்த காலகட்டம். ஆனால் செவ்வாய் 7ல் அதே நேரத்தில் கேதுவும் 7ல் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து அது திருமணம் வரைக்கும் எடுத்துகிட்டு போகுமா, எடுத்துகிட்டு போக முடியுமா அப்படின்னு கேட்டால் அது பெரிய கேள்விக்குறி தான். உங்களுடைய சுய ஜாதகத்தில் தசாபுத்தியாந்தரங்கள் கொஞ்சம் நம்மளுக்கு ஃபேவராக இருக்கும் பட்சத்தில் சரியாக பொருத்தம் பார்த்து அது திருமணம் வரைக்கும் எடுத்துகிட்டு போகலாம். இல்லைனா இது கோச்சாரத்தில் மட்டும் இந்த அமர்வு இருக்குது, அதனால தான் அந்த வரன் வந்திருக்கு, ஜாதகத்தில் அந்த தசாபுத்தி அமைப்புகளெல்லாம் பெருசாக சப்போர்ட் பண்ணல அப்படின்னா ஸ்கிப் பண்ணுறது நல்லது. முதல் திருமணம் சரி, இரண்டாவது திருமணத்துக்காவது வாய்ப்பு இருக்கா? 4ஆம் இடத்துல சூரியன் 7 கூடியவர், கண்டிப்பாக வாய்ப்பு உண்டு. முதல் 15 நாட்களே அதுக்கு வாய்ப்பு சொல்லுது. அதுக்கப்புறமும் பாசிட்டிவாக இருக்குன்னா அதுக்கப்புறமும் பாசிட்டிவாக தான் இருக்குது, கவலை வேண்டாம். முதல் 15 நாட்களுக்கு பாசிட்டிவாக சொல்லுது. அதுக்கப்புறம் அந்த குரு, புதன், சூரியன் மூணுமே ராசிக்கு 5ஆம் இடத்துல. இந்த காலகட்டம் புது நபர்கள் மூலமாக நல்ல பழக்க வழக்கங்கள் கிடைக்கும், புதிய விஷயங்களை கற்றுக்குவீங்க. குழந்தைகளுக்கு படிப்பு சூப்பராக இருக்க போகுது. படிப்பை பற்றி கவலையே வேண்டாம். சின்ன சின்ன ஞாபக மறதிகள் தான் அதை சரி செய்துக்கலாம். மனசுக்குள்ள நிறைய ஆசைகள் வரப்போகுது. 5ஆம் இடம் பலம் அடையுது. 7 கூடியவர் 5ஆம் இடத்துல இருக்கிறார். நிறைய பேர் லவ் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. புதுசாக காதல் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. காதல் அப்படின்னா ஒரு ஆண் ஒரு பெண் மீதோ ஒரு பெண் ஆண் மீதோ வர்றது கிடையாது. ஒரு நாய் மேலே வரலாம், ஒரு பூனை மேலே வரலாம், வீட்டில் இருக்கக்கூடிய மீன்கள், மீன் தொட்டியில் இருக்கக்கூடிய மீன்கள் மேலே வரலாம், அம்மா மேலே வரலாம், அப்பா மேலே வரலாம். முக்கியமாக தந்தை மேலேயும் தந்தை மேலே வர்றதுக்கு ஜாஸ்தி. அதே போல் நம்மளுக்கு மேலதிகாரிகள் மூலம் மேலதிகாரிகளுக்கும் ஃபேவராக நடந்துக்கணும், அவங்க நம்மளுக்கு நல்லதை செய்கிறாங்க, விசுவாசமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை வரலாம். சிவபக்தி அதிகரிக்கலாம், தெய்வத்தின் மீது ஆசை வரலாம், தெய்வத்தின் மீது அன்பு காதல் வரலாம் இந்த காலகட்டம். ஸோ அப்படி சொல்லுது. இப்போ 5ஆம் இடம் அப்படிங்கிறது நல்லபடியாக இருக்குது. அப்படிங்கும்போது இங்கே ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, குழந்தை பேர் கும்பத்துக்கு இது வரைக்கும் கிடைக்காம இருந்ததுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கோம், குழந்தையே கிடைக்கல அப்படின்னா இந்த காலகட்டம் தான் 6ஆம் தேதியிலேருந்து 22ஆம் தேதி வரைக்கும் ஒரு பொற்காலம் அந்த குழந்தை பேருக்கான ஒரு அமைப்பு. சரியாக பயன்படுத்தினா நம்மளுக்கு அது சான்சஸ் அதிகம், சான்சஸ் ரொம்ப ரொம்ப அதிகம். சுயஜாதகப்படி 5 2 சம்மந்தப்பட்ட தசாபுத்தி நடக்கணும், இல்லைன்னு சொல்லல. இருந்தாலும் அந்த தசாபுத்தியோடு இருந்து இதுவும் இருக்கும்போது நம்மளுக்கு இன்னும் ஃபேவராக இருக்குது. இந்த மாதமே என்ன சொல்கிறது, ஓகே ஆகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு அப்படிங்கிறது சொல்லுது. 1000 இருந்தாலும் ராகு ராசிக்குள்ளேயும் 7ஆம் இடத்துல கேது இருக்கிறது வந்து கணவன் மனைவி உறவுல பெருசாக ஒரு நாட்டத்தை ஏற்படுத்தாது. அதே நேரத்தில் யாரையும் நம்பி இந்த காலகட்டத்தில் யாரையும் நம்பி காசு ஒன்று கொடுக்குறதோ வாங்குறதோ, யாரை நம்பி அந்த விஷயத்தையும் உங்களுடைய ரகசியங்களை சொல்கிறதோ ஆகவே ஆகாது. முடிஞ்ச அளவுக்கு அந்த விஷயங்களை கவனமாக இருங்க.
உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய சீக்ரெட் உங்களுக்கு மட்டும் தெரியும். ஈவன் ஹஸ்பண்டுக்கோ ஒய்ஃபுக்கோ கூட தெரிய வேண்டாம் அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோள். இப்போதைக்கு வேண்டாம். ஸோ நிறைய பாசிட்டிவ் இருக்குது, கொஞ்சம் நெகட்டிவ் இருக்குது இல்லையா? அதை சரி செய்யறதுக்கு என்ன பண்ணுறது? அருகில் இருக்கக்கூடிய கருப்பராயன் கோயிலுக்கு போயிட்டு கருப்பராயனுக்கு நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க, போதுமானது. பிறந்த கிழமை அன்னைக்கு பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு இந்த வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக இதில் இருக்கக்கூடிய எல்லா விதமான நெகட்டிவும் தீர்ந்து ரொம்ப நல்லா திருப்தியாக அந்த மாதத்தை நீங்கள் கடந்து போவீங்க அப்படிங்கிறது உறுதியாக சொல்ல முடியும். மேலும் கும்பராசி அன்பர்களுக்கு எல்லா விதமான விஷயங்கள்லையும் நன்மைகள், சந்தோஷம், நிம்மதி, உடல் ஆரோக்கியம், பணவரவு எல்லாமே கிடைக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.